ஞானிகள் பலருக்கும் முதல்வராக திகழும் மகா அவதார் பாபா கைலாச மலையின் சூழலில் இன்னும் வாழ்கிறார் என்னும் நம்பிக்கை பலரிடம் உள்ளது. ஞான பூமியான இந்தியாவில் எண்ணிலடங்கா ஞானிகளும் ரிஷிகளும் மகா அவதார் புருஷர்களும் உருவாகினார்கள். போகர் இயந்திர வடிவிலான முருகனை வழிபட்ட இடம் கதிர்காமம். இலங்கையின் தென்பகுதியில் இருக்கும் கதிர்காமம் ஆறுபடை வீடுகளுள் ஒன்று என சிலர் சொல்வது வழக்கம். காலப்போக்கில் ஆறுபடை வீடுகளுள் கதிர்காமத்தை தவிர்த்தாலும் தனித்துவமான முருகன் ஆலயமாக விளங்குகின்றது. சரி, மகா அவதார் பாபாஜிக்கும் கதிர்காமத்திற்கும் என்ன சம்பந்தம்? கதிர்காமம் ஆலயத்திற்கு சென்றவர்களுக்கு தெரியும், அங்கே இரண்டு விதமான பூஜை முறைகள் பின்பற்றப்படுகின்றது. கதிர்காமம் பிரதான ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திலும் அருகில் இருக்கும் தெய்வயானை அம்மன் ஆலயத்திலும் ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறும். பிரதானமான முருகன் ஆலயத்தில் வாய்கட்டி மௌன பூஜை வழிபாடுகள் இடம்பெறும். இதனை செய்பவர்கள் கப்புராளைகள் என அழைக்கப்படுகின்றார்கள். இரண்டு வெவ்வேறு ஆலய பரிபாலன சபைகள் அங்கு உண்டு. புரியும்படி சொன்னா, சிங்களவர்கள் தலைமையில் இருக்கும் அறங்காவலர் சபை அல்லது ஆலயத்தை வழிநடத்துவோர், மற்றையது தமிழர்கள் மூலமாக நடத்தப்படுகின்ற அறங்காவலர் சபை. தெய்வயானை அம்மன் ஆலயத்தை அண்டிய பகுதியில் அமைந்துள்ள ஒரு பகுதி முற்றுமுழுதாக ஜீவ சமாதிகள் அமைந்த பகுதியாகும். உள்ளே சென்று பார்த்தால் பல யோகிகளின் ஜீவ சமாதிகளை அங்கே காணலாம். போக சித்தரின் வழியே இந்தியாவிலிருந்து, குறிப்பாக வட இந்தியாவிலிருந்து வந்த பல யோகிகள் கதிர்காமக்கந்தனின் சன்னதியில் வாழ்ந்து சமாதி நிலை அடைந்திருக்கின்றார்கள். அவ்வாறு சித்தர்களுக்கெல்லாம் சித்தரான மகாவதார் பாபாஜியும் கதிர்காமத்தில் வந்து முருகனை வழிபட்டதாக சொல்வார்கள். சீரடி சாய்பாபா, மகா அவதார் பாபாஜி, கதிர்காம முருகன் ஆலயம் என்ன தொடர்பு? செட்டி நாட்டில் எஸ்.ஏ. அண்ணாமலை செட்டியாரின் மகனாக பிறந்தார் யோகி ராமையா. கானாடு காத்தான் என்பது இவரது சொந்த ஊர். கல்வி கற்று சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார் ராமையா. மேற்படிப்பிற்காக அமெரிக்கா செல்ல தயாரானார். அப்போது அவருக்கு எலும்புருக்கி நோய் இருப்பது தெரிய வந்தது. சிகிச்சைகள் 6 ஆண்டு காலத்தை தாண்டியது. ஒரு முறை மௌனசாமி எனும் யோகியினை சந்திக்கும் வாய்ப்பு ராமையாவிற்கு கிடைத்தது. மௌனசாமி ஷீரடி சாய்பாபாவின் சீடராவார். அதன் பின்பு ஒரு நாள் ராமையாவிற்கு ஷீரடி சாய்பாபாவின் தரிசனம் கிடைத்தது. நீங்களா என் குரு என்று ராமையா கேட்க, இல்லை, நான் உன் குருவல்ல, விரைவில் உன் குருவை உனக்கு அடையாளம் காட்டுகிறேன் என கூறி அவ்வாறே பாபாஜி உன் குருவென ராமையாவிற்கு அடையாளம் காட்டுகின்றார். ஒரு நாள் நோயின் வலி பொறுக்க முடியாமல் ராமையா தற்கொலை செய்ய முயல்கின்றார். அப்போது ஒரு குரல் தடுத்தது. அந்த குரல் பாபாஜியின் குரல்தான் என ராமையா புரிந்து கொள்கிறார். தன்னை முற்றுமுழுதாக பாபாஜியிடம் ஒப்படைத்து சரணடைகின்றார். அடுத்த நாளில் இருந்தே அவரது நோய் குணமடைய ஆரம்பிக்கின்றது. மருத்துவர்களே இந்த மாற்றத்தை ஆச்சரியத்துடன் அதிசயமாக உற்று நோக்கினார். ராமையா முற்றிலும் குணமடைந்தார். பாபாஜியே நேரடியாக பத்ரிநாத் கோயிலுக்கு அண்மையில் இருக்கும் ஆச்சிரமத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். கிரியா யோகத்தையும் பயிற்சிகளையும் தீட்சையையும் கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். அன்று முதல் ராமையா யோகி ராமையா என அழைக்கப்பட்டார். தனது அதீதமான தியானத்தினூடாக பாபாஜியின் பிறப்பு பற்றிய விவரங்களை காட்சியாக அறிந்ததாக யோகி ராமையா கூறுகின்றார். தமிழ்நாட்டில் கடலூருக்கும் சிதம்பரத்திற்கும் மத்தியில் கடலோரத்தில் உள்ள பரங்கிப்பேட்டை என்ற ஊரில் வேதாரண்ய ஐயர் ஞானாம்பாள் என்ற நம்பூதிரி பிராமண தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு நாகராஜ் என்று பெயரிட்டார்கள். கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் கார்த்திகை தீபத்தன்று இக்குழந்தை பிறந்தது. இருளை அகற்றி ஒளி தரும் நாளில் பிறந்த இக்குழந்தை மானிட வர்க்கத்திற்குத்தான் ஒளி தரப்போவதை சொல்லாமல் சொல்லியது. கேரளத்தைச் சேர்ந்த இந்த நம்பூதிரி குடும்பத்தினர் அங்கிருந்து இங்கு வந்து இங்குள்ள சிவன் கோவிலில் அர்ச்சகம் செய்து வந்தனர். ஒரு காலத்தில் அக்கோவில் முருகன் கோவிலாக மாறி முத்துக்குமாரசாமி கோவில் என்று பெயர் பெற்றது. அப்பழமை வாய்ந்த கோவில் இன்றும் பரங்கிப்பேட்டையில் உள்ளது. அந்த சிவன் கோவிலில் நடந்த திருவிழாவில் ஒரு பட்டாணி இனத்தைச் சேர்ந்தவனால் 5 வயது நாகராஜ் கடத்திச் செல்லப்பட்டு கல்கத்தாவில் உள்ள ராமானந்தர் என்னும் வேத விற்பன்னரால் சிறிது பணம் கொடுத்து மீட்கப்பட்டார். சிறு வயதிலேயே சாதுக்களுடன் பழகும் பாக்கியம் கிடைக்கப் பெற்ற நாகராஜ் காசிக்கு சென்று வேதம் பயின்றார். அங்கிருந்து பிரயாக் என்னும் அலகாபாத்திற்கு சென்று அங்கு பால்குடி பாபாக்களோடு வாழ்ந்தார். இவர்களுக்கும் இலங்கையில் உள்ள கதிர்காம கந்தனிற்கும் நல்ல தொடர்பு இருந்து வந்தது. அவர்களோடு 11 வயதில் கதிர்காமம் சென்று அங்கு சித்தர் போகநாதரை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார். கதிர்காமத்தில் யந்திர வடிவில் உள்ள முருகனை பிரதிஷ்டை செய்தது போகர்தான். விரிந்து படர்ந்த ஓர் ஆலமரத்தின் கீழ் போகரோடு இருந்து போகரின் ஆசியோடு பல்வேறு யோக சாதனைகளையும் தியான கிரியைகளையும் அவர் பழகினார். வாதுல கோத்திரத்தில் பிறந்த நாகராஜிற்கு வாதுல கோத்திர குருவான அகத்தியரை அடைவதற்கான வழியை போகர் உணர்த்தினார். தனது 16வது வயதில் பொதியமலை பகுதிக்கு வந்த நாகராஜ் குற்றாலநாத் கோவிலுக்கு அருகில் உள்ள பராசக்தி பீடம் அருகில் அமர்ந்து அகத்தியரின் வருகை வேண்டி கடுமையான தவத்தை மேற்கொண்டார். 48வது நாளில் அகத்தியர் இவரது முன்னே வந்தார். அங்குதான் அகத்தியர் நாகராஜிற்கு கிரியா குண்டலினி உபதேசம் செய்து பத்ரிநாத்திற்கு சென்று அங்கு தவம் இயற்றும்படி அனுப்பினார். அங்கு சென்ற நாகராஜ் கடுமையான யோக பயிற்சிகளாலும் தியான முறைகளாலும் உன்னத நிலையடைந்து பாபாஜியாக இவ்வுலகிற்கு வெளிப்பட ஆரம்பித்தார். அழிந்துவிடும் நிலையில் இருக்கும் சித்தர்களின் ஓலைச் சுவடிகளை பிரதியெடுத்து அதனை அச்சிட்டு வெளியிட வேண்டும் என்ற பாபாஜியின் கட்டளையை சிரமிக்கொண்டு யோகி ராமையா அகத்தியரின் பாடல்களையும் போகரின் பாடல்களையும் புதிதாக அச்சிட்டு வெளியிட்டார். பாபாஜி பிறந்த இடத்தில், அதாவது பரங்கிப்பேட்டையில், அவருக்கு ஒரு கோவிலையும் கட்டியுள்ளார்.
பாபாஜியின் சிலையில் முருகப்பெருமான் வைத்துள்ளதைப் போல் ஒரு வேலையும் வைத்துள்ளார். பாபாஜி முருகனின் அவதாரம் என்று யோகி ராமையா பல ஆதாரங்களுடன் சொல்கிறார். இவர் சொல்கின்ற வரலாற்றின்படி உண்மையிலேயே தமிழகம் மிகப்பெரிய பேற்றைத்தான் பெற்றிருக்கின்றது. இந்த விவரங்களை KS Nagarajan ராஜா என்பவர் எழுதிய பாபாஜியின் சரிதை மௌனம் எனும் நூலில் காணலாம்.